Welcome to Makkal Vandi YouTube channel.
இருக்குது.
நம்ம அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க மாட்டேங்க.
உங்கள் வீடியோ பார்த்து வரவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நானே வாங்கிக்கிறேன். என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அதான் 8 ரூபாய்னு கொடுக்கலாங்க.
8 ரூபா. எனக்கே அதே ரேட்டு தான் கொடுப்பீங்களா?
உங்களுக்கு அதே ரேட்டு தான்.
குன்னத்தூர்ல பொமேரியன், இது கேரளா டைப் பொமேரியன் மாதிரி. ஆமா, கேரளா டைப் தானே. ஓகே, வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா சத்தியமங்கலத்துல இருந்து ஒரு 4 லேப் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட் வரும் அப்படின்லாம் கேட்கலாம். நம்ம வீடியோ பார்த்து தான் வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வாங்க அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜி வணக்கம். ஜி எங்கிருந்து வர்றீங்கன்னு சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா. சத்தியமங்கலத்துல இருந்துங்கண்ணா.
நேற்று கால் பண்ணீங்க நீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே. அவரு
அவர் நம்ம நண்பருங்கண்ணா.
நண்பர் தானா? Okay okay.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் கூட்டிங்க?
45 நாள் குட்டிங்கண்ணா.
லேபு தானுங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. அது லேப் சூப்பராக இருக்கு. சரி, இது வேக்சின்லாம் போட்டாச்சுங்களா?
இன்னும் வேக்சின் எதுவும் போடலிங்கண்ணா.
40 நாளே போடணும் அப்படிம்பாங்களே.
இல்லைங்க, 45 நாள் ஆச்சுங்க.
நீங்க எப்படி ரெகுலரா இந்த லேப்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எடுக்கிறவங்க
இல்லை கிடைக்குமா?
ரெகுலராக நமக்கு லேப்ஸ் கிடைக்குங்கண்ணா.
என்ன எவ்வளோ பப்பீஸ் வச்சிருக்கீங்க லேப்?
கிடைக்கும். இப்போ நம்ம 4 பப்பீஸ் இருக்குதுங்கண்ணா. உங்களுக்கு வேணுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாங்கண்ணா.
அரேஞ்ச் பண்ணி தருவீங்க. Super.
ஆமாங்க.
ஓகே. என்னென்ன பப்பீஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கு?
நம்மக்கிட்ட இப்போ லேப் தானே இருக்குங்க. அது போக நீங்கள் என்ன பப்பீஸ் கேட்டாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
அரேஞ்ச் பண்ணி தர்றேன்.
ஆமாங்கண்ணா.
Okay okay okay. வேற என்ன பப்பீஸ் உங்கள்கிட்ட கிடைக்கும்? அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்மக்கிட்ட இப்போ டாபர்மேன், ஜெர்மன் ஷேப்பர்ட் அந்த மாதிரி நீங்கள் பப்பீஸு.
இப்போ டாபர்மேன்லேயே ரெண்டு வகை இருக்கு. ரெண்டு வகையும் டாபர்மேன் உங்கள்கிட்ட கிடைக்குமா?
ஆ இல்லைங்க, நம்மக்கிட்ட யூரோப்பியன் தான் இருக்குது.
ஓகே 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 ஓகே. சரி, இந்த பப்பீஸ் எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட் வரும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
இது 45 நாள் கூட்டிங்கன்னா ரேட் வந்து மேல் 6500 வருதுங்க.
6500.
ஆமாங்கண்ணா. ஃபீமேல் 5500 வருதுங்கண்ணா.
கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியாக இருக்குது.
நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க மாட்டேங்குது கொஞ்சம்.
உங்கள் வீடியோ பார்த்து வரவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
இல்லைங்கண்ணா, அது கலர் கொஞ்சம் அப்படி.
கலர் அப்படியா? ஓகே ஓகே.
ஆமாங்க
நம்ம வீடியோ பார்த்து வரவங்க தம்பி சொன்ன மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சு கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க. நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்து ஃபர்ஸ்ட் கால் பண்ணுறவங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன் அப்படின்னாரு.
பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
Okay okay. இதில் எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்கு?
2 மேல் இருக்குது, 2 ஃபீமேல் இருக்குதுங்கண்ணா.
ஓ, 2 மேல் 2 ஃபீமேல் இருக்கு. ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் சத்தியமங்கலத்தில் எந்த ஏரியா?
நம்ம சத்தி அரிப்பம்பாளையங்கண்ணா.
அது எங்கே இருக்குங்க?
அது நம்ம கோபி ரோடுங்க.
கோபி ரோடு.
கோபி ரோடு, அரசூர் கோபி ரோடு.
ஆமாங்க. ஆ அங்கேங்க.
ஏன்னா கோபி ரோடு 2 ரோடு இருக்கு.
சரி சரிங்க.
ஒன்று இந்த பக்கம் அந்த பக்கம் போகிற ரோடு, ஒன்று அரசூர் போகிற ரோடு, கொடிவேரி போகிற ரோடு.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நம்மளுக்கு கொடிவேரி போக வேணாங்கண்ணா. நீங்கள் அரசூர் முன்னாடி நம்ம சத்தி போகாம அரசூர் தாண்டிங்க நம்ம வந்துருங்க, வீடு வந்துரு.
Okay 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 okay. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம். உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா. 6382600127ங்க.
6382600127. உங்கள் பேர்?
ஆமாங்க. சபரீஸுங்க.
சபரீஷ். ஓ, நம்ம இதுலேயே ஒரு சபரீஷ் ஒருத்தர் இருக்கு அப்படி.
ஓ சரி சரி.
ஓகே ஓகே ஓகே. சரி, ரொம்ப துள்ளலாக இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
இது எப்படி மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிங்க?
மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம கேர் ரைஸ் தான் கொடுத்துருக்குறீங்க இப்போ.
கம்மியாக ஒன்றும் பெருசாக மெயின்டெனன்ஸ் இல்லை.
கேர் ரைஸு, எக் ரைஸு.
மேலும் ஃபீமேலுக்கு ரேட்டு மாறுமில்லைங்க.
ஆ மாறுங்கண்ணா.
Okay okay okay.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க நன்றிங்கண்ணா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர்ல நம்ம குமார் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோம்பை நிறைய கோம்பைகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. என்னென்ன ரேட்ல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்துங்க.
வணக்கங்க. குமாருங்க, வீரவாண்டி பிரிவு, வீரவாண்டி பிரிவுங்க.
எங்கிருந்து வர்றீங்க? வீரவாண்டி பிரிவுலேருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
இந்த கோம்பை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கோம்பை எப்படிங்கன்னா நாங்கள் தோட்டத்துக்குள்ள விட்டு வைக்கிறோம்.
ஆ
விட்டு வச்சு நம்ம குட்டி போட்டதுக்கப்புறம் எடுக்கிறோம்.
Okay okay.
ஃபீமேல்னு சேர்ந்து எடுக்க சொல்கிறாங்க.
ம்
மேல் மட்டும் கேட்குறாங்க பாட்டிங்க. மேல் மட்டும் மேல் மட்டும் கேட்டால் கொடுக்க முடியாதுங்க.
மேல் மட்டும் கேட்குறாங்க. ஏன், என்ன காரணம்?
அப்புறம் ரேட் வச்சுங்கிறாங்க.
ஆ
நம்ம 8 ரூபாய் கேட்டோம் ஃபீமேல் நின்றுது, ஃபீமேல்ன்றது அதுதான் பிரச்சனை.
சரி. ஓ, ஃபீமேல் நின்றுது. ஓகே ஓகே ஓகே. அதுவுமே கோம்பை தானுங்க. உங்கள் இதுவும் கோம்பை தான்.
அதுவும் கோம்பை தானே. ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா கோம்பை நாய்க்குட்டி கிட்டத்தட்ட ஒரு 3 குட்டிக்கு மேலே கொண்டு வந்திருக்காரு.
6 குட்டி இருக்குதுங்க.
6 குட்டி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
3 மேல் 3 ஃபீமேலுங்க.
சூப்பராக இருக்குது. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுப்பாரு அப்படிங்கிற கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா.
நான் அதான் நான் ஃபைனல் வந்து 12 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
ஃபைனலாக 12 ரூபா.
ஆமாங்க.
அது கம்மியாக இருக்கு, வாய்ப்பே இல்லை.
ஆ வாய்ப்பே இல்லைங்க.
இந்த கோம்பை எனக்கு தனியாக வேணும்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
8 ரூபாய்னா கொடுப்பேங்க.
8 ரூபான்னு கொடுப்பீங்க. அப்படி கொஞ்சம் கிராஸ் பண்ணி காட்டுங்கண்ணா.
ஆமாங்க.
ஓகே, அதே அப்படியே கொஞ்சம் கிராஸ் பண்ணி காட்டுங்க. ஓகே ஓகே ஓகே. ஃபைனலாக 8 ரூபான்னு கொடுப்பீங்க.
8 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
அது கம்மியாக யாருக்கும் வாய்ப்பு இல்லை.
அது கம்மி இல்லை.
அப்படி அந்த கோம்பைண்ணா
அது ஃபீமேல் தானுங்க.
அது ஃபீமேல் தான்.
ஆமாம், ஃபீமேல் தனியாக கேட்டாங்கன்னா 5 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
5 ரூபானா கொடுத்துருந்தீங்க.
ஆமாங்க.
இல்லை மேலே இருந்தால் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்.
ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாரும் மேல் தான் கேட்குறாங்க. ஃபீமேல் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே.
எல்லாருமே மேல் தான் கேட்குறாங்க. எல்லாருமே மேல் தான் கேட்குறாங்க.
உங்கள் இதுலேருந்து வர்றது பூரா ஃபோன் கால் பூரா நிறைய வருது. ஆனால் மேல் மட்டும் தனியாக வேணுங்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு ஆள் தான் ஃபீமேல் வேணும். தோட்டத்துக்கு 2 எடுத்துட்டாங்கன்னா நல்லா சௌகரியமாக இருக்குங்க. ஒன்று மட்டும் தான் எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே.
எவ்வளோ தான் இருக்குதுங்க கலரு? ஆரஞ்சு கலர் ஏறிடுது.
கலர் இப்போ கோம்பைனா ஒரு கலர் இருக்குல்லங்க, கொஞ்சம் டார்க் கலர் வேணும்.
ஆமாம்,
இது கொஞ்சம் பிஸ்கெட் கலரில் இருக்கு.
ஒவ்வொன்றும் பிஸ்கட் கலரில் வருதுங்க.
ஒவ்வொன்றும் பிஸ்கெட் கலர். இது கொஞ்சம் நல்லா டார்க் கலரில் வந்திருக்கு.
ஆமாங்க, டார்க் கலர் இருக்குது.
அப்படி கொஞ்சம் திருப்பினா சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே. இது மட்டும் எனக்கு தனியாக வேணுங்க. இப்போ நானே வாங்கிக்கிறேன். என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அதான் 8 ரூபாய்னு கொடுக்கலாங்க.
8 ரூபா. எனக்கே அதே ரேட்டு தான் கொடுப்பீங்களா?
உங்களுக்கு அதே ரேட்டு தான் கிடைக்கணும் இல்லைங்க எனக்கு.
சரி சரி சரி. சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே.
நம்ம மேட் பண்ணி கொடுக்குற கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே ஓகே.
ஃபீமேல் தான் ஒட்டுக்கா தான் திறக்கிறாங்க.
ஒட்டுக்கே தர்றாங்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
சரிங்க, சரி.
ஓகே. குன்னத்தூரில் பொம்மேரியன், இது கேரளா டைப் பொம்மேரியன் மாதிரி இருக்குது.
ஆ ஆமாண்ணா.
கேரளா டைப் தானுங்க.
ஆமாண்ணா.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்க.
தினேஷ்ண்ணா, வள்ளிபுர பிரிவு.
தினேஷ், எங்கேருந்து வர்றீங்க? வள்ளிபுரம் பிரிவு. எங்கே? குன்னத்தூர்.
ஆ ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ஒரு பப்பீஸ் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ ஆமாண்ணா. மேல்ண்ணா. மேல் ஒன்று ஃபீமேல், மேல் ஒன்று ஃபீமேல் கொண்டு வந்துச்சு.
மேல் மேல் ஒன்று போயிடுச்சுங்களா?
ஃபீமேல் சேல் ஆயிடுச்சுண்ணா.
ஓகே ஓகே. சூப்பராக திரும்ப. எத்தனை நாள் குட்டிங்க?
அது வந்து 40 நாள் குட்டிண்ணா.
40 நாள் பப்பீஸ். என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அண்ணா 3 ரூபா சொல்லுது.
3000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரேட்
3500 ரூபா சொல்லுச்சு. நம்ம சொல்லும் போதே கம்மியாக தான் சொல்கிறது.
அப்படிங்களா?
ஆமாண்ணா. நல்ல குவாலிட்டியான பப்பிண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
ஃபைனலாக 2,800னா கொடுத்துடலாண்ணா.
மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு இல்லையா இருக்குங்க?
நல்லா இப்போ முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உழுவுண்ணா கண்டிப்பாக.
அப்படியா? Okay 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 okay. சரி, உங்கள்கிட்ட எந்த மாதிரி பப்பீஸ்லாம் அதிகமாக கிடைக்கும்?
எல்லா பப்பியுமே இருக்குண்ணா.
என்னென்ன பப்பி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
லேபு, ராட்வீலரு, ஜெர்மன் ஷெப்பர்டு எல்லாமே இருக்குண்ணா.
லேபு, ஜெர்மன் ஷெப்பர்டு எல்லாமே இருக்கு.
எல்லா ப்ரீடுமே இருக்கு.
அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாண்ணா.
அந்த குருவியில கொஞ்சம் லவ் பேர்ட்ஸுங்களா?
ஆ ஆமாண்ணா.
இதுல என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 350 ரூபா சொல்கிறேண்ணா ஜோடி.
350 ரூபா ஜோடி.
ஆ
ஒரு 4 ஜோடி 5 ஜோடி வேணுனாலும் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாண்ணா.
அதில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்க?
350 ரூபான்னு போயிட்டு இருக்கு. நம்ம கம்மியாக தான் சொல்கிறது. ரேட்டு வீடியோ பார்த்து வரவங்களுக்கு கம்மியாக கொடுத்துடலாம்ண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு தரலாம்? வீடியோ பார்த்து வரவங்களுக்கு கம்மியாக தருவீங்க. ஓகே ஓகே. நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவீங்களா?
கம்மியாக தந்துடலாம். 50 ரூபா லெஸ் பண்ணிக்கலாம்.
சரி, உங்க ஃபோன் நம்பர், நீங்க இருக்கிற அட்ரஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
300 ரூபான்னு கொடுத்துக்கலாம். 7 ஃபோன் நம்பர் வந்து 7867825366ண்ணா.
இன்னொரு டைம் சொல்லுங்க.
7867825366.
ஓகே, நீங்க இருக்கிற அட்ரஸ்?
இங்கே வள்ளிபுரத்தில் தாண்ணா.
வள்ளிபுரம், இந்த லோக்கல்ல. ஓகே ஓகே.
ஆமாம், லோக்கல் தான்.
நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க. ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ, பண்ணி கொடுத்துடலாம். ஆ, ஓகே.